பொதுவாகவே சினிமா கலைஞர்கள் மீது வந்து இந்த ரசிகர்களுக்கு ஒரு அடங்க முடியாத ஒரு கிரேஸ் ஒன்று இருக்குங்க. அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அதுவும் குறிப்பாக நடிகைகள்னால் அந்த கிரேஸே வேறு, அது சொல்லில் அடங்காத ஒன்று. ஆனால் என்னென்னா, காலப்போக்கில் இன்றைக்கி வந்து தகவல் தொழில்நுட்பங்கள், சோசியல் மீடியாக்கள் இப்படி எக்கச்சக்கமாக பெருகின இந்த காலத்தில் இன்னும் அதிகமாக தான் அந்த கிரேஸ் வந்து கிரேஸை தாண்டி வெறி பிடித்த ரசிகர்கள் கூட சொல்லலாம், அப்படி மாறிக்கிட்டு இருக்கு வந்து. அப்படியாப்பட்ட ஒரு விஷயம்தான் என்னென்னா, நேற்று ஒரு செய்தி, புகைப்படத்தோட ஒரு செய்தியை பார்த்தோன்னே எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. அடா பாவிகளா, ஏன் இப்படியாயா இருப்பீங்க? நாடு அங்கங்கே வேற வேற விதத்தில் எங்கேயோ நோக்கி போயிட்டு இருக்கு, இங்கே என்ன திரும்ப வந்து கற்காலத்துக்கு திரும்பிட்டு இருக்கீங்கன்ற மாதிரியான ஒரு விஷயமா வந்து கொஞ்சம் வருத்தமாக இருந்ததுங்க. கண்டிப்பாக அந்த நடிகை அவங்களே இதை பார்த்துருப்பாங்க, அநேகமாக கேட்டிருப்பாங்க. நேற்று முழுக்க ஆந்திரா தெலுங்கானாவில் இதுதான் பெரிய பேச்சாக இருந்தது. அவங்களே பார்த்துருந்தா கூட தயவுசெய்து அதை எடுத்துருங்கன்னு சொல்லியிருப்பாங்க. வேற ஒன்றும் இல்லை, காலாகாலமாக நடிகைகளுக்கு கோயில் கட்டுறதுன்னு ஒரு விவகாரம் ஓடிட்டு இருக்கு இல்லைங்களா? நடிகைகளுக்கு கோயில் கட்டியிருக்கோம், நடிகைகளுக்கு கோயில் கட்டியிருக்கோம். அதுவும் குஷ்பு, நமிதா, நிதி அகர்வால், இப்படி தமிழ் நடிகைகளுக்கு, தமிழ்நாட்டை சேர்ந்த நடிகைகளுக்கு ஏகப்பட்ட பேருக்கு கோயில் கட்டியிருக்காங்கன்னாங்க. அந்த டாபிக் உள்ள அதுக்கப்புறம் வருவோம். சரி, உண்மையாகவே இவங்களுக்கு கோயில் கட்டியிருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியாது. ஆனால் கோயில் கட்டிட்டாங்க, கும்பாபிஷேகம் பண்ணிட்டாங்க, தெய்வம் வந்து சூடம் கட்டுறாங்க, நைவேத்தியம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சமந்தா இருக்காங்கல்ல, சமந்தாவுக்கு ஆந்திராவை சேர்ந்த ஒரு நபர் வந்து நிஜமாகவே கோயில் கட்டி ஒரு மார்பளவு சிலையெல்லாம் வச்சு அதுக்கு வந்து நல்ல கட்டடம்லாம் இது பண்ணி, அப்புறம் என்ன ஆகம விதிப்படி அந்த இதுவெல்லாம் சொல்லுவாங்கள்ல, இந்த சாஸ்திர சம்பிரதாயம் இதெல்லாம் பார்த்து அதெல்லாம் இது பண்ணி கும்பாபிஷேகம்லாம் நடத்தி, இதில் போதாத குறைக்கு என்னென்னா அந்த குடும்பமே சேர்ந்து வந்து சமந்தாவை வந்து கும்பிட்டுட்டு போகிறாங்க வந்து அந்த வீட்டுக்குள்ளேயே. இதை பார்த்த உடனே பக்குன்னு ஆயிடுச்சு வந்து. அதை எதை நோக்கி நாம் போயிட்டுருக்கோம், எந்த காலகட்டத்தில் இருக்கிறோம்? இன்றைக்கி வந்து ஒரு பக்கம் வந்து நாட்டில் போரும் பஞ்சமுமாக இருக்குது, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா விஞ்ஞானம் வேறு விதத்தில் வளர்ந்துக்கிட்டு போகுது, ஒவ்வொரு நாட்டுடைய அசுர வளர்ச்சி வேறு விதமாக இருக்குது, தகவல் தொழில்நுட்பங்கள்லாம் வேறு எங்கேயோ போயிட்டுருக்கு. இவனுக்கு என்னடான்னா வந்து ஒரு தெனாலியை சேர்ந்த பிரபாகர்னு நினைக்கிறேன். அவர் ஒரு நபர், ஒன்றும் பெரிய வசதியான ஆள் கூட கிடையாது, வந்து வசதியான ஆள்லாம் பண்ண மாட்டான். அதை ஒரு ஏதோ ஒரு நடுத்தரத்துக்கும் கீழே ஒரு குடும்பத்தை உள்ள ஒரு நபர். அவர் என்ன பண்ணிட்டார், சமந்தாவுக்கு ஒரு சிலையெல்லாம் ஆர்டர் பண்ணி அதை ரெடி பண்ணி அதுக்கு கோவில்லாம் கட்டி அதை அந்த கட்டின கோவிலை வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு இதுவாக வந்து இன்ச் பை இன்ச்சாக அவர் பார்த்து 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 இது பண்ணி அந்த ஃபேமிலி சப்போர்ட்டாக இருந்திருக்குது பாருங்கள் வந்து. சரி, நாம் விசாரித்தப்போ சமந்தா, நம்ம ஆந்திரா ரிப்போர்ட்டர் அவர்கிட்ட கேட்டப்போ, சரி இவங்களுக்கு ஏதாவது சமந்தா உதவி பண்ணியிருக்காங்களா, சமந்தாவுக்கு இவங்க யாருன்னா உறவினரா, வேறு விதத்தில் என்ன அப்படின்னு கேட்டப்போ பார்த்தீங்கன்னா அவர்கிட்டே விசாரித்து அவர் சொன்னது என்னென்னா, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க, அவங்க வந்து நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, அதனால் வந்து என் மனசை டச் பண்ணிடுச்சு, அதுக்காக தான் அந்த கோயில் கட்டியிருக்கேன் அப்படின்னு. என்ன நல்ல விஷயம் பண்ணாங்கன்னு தெரியல. உண்மையில பெருமைக்குரிய ஒரு விஷயம் என்னென்னா, சமந்தா வந்து நம்ம ஊர் பொண்ணு, சென்னை பல்லாவரத்தை சேர்ந்தவங்க. இந்த இண்டஸ்ட்ரியில் வாய்ப்புக்காக அலைந்து திரிந்து மாஸ்கோவின் காவிரி, பானா காத்தாடி இந்த மாதிரியான படங்கள் வந்து அதுக்கப்புறம் ராசி இல்லாத நடிகைன்னு ஆகி போய் மணிரத்னம் படத்தில் கமிட் ஆகி ஒரு 5 நாள் ஷூட்டிங் நடத்தி அந்த சமந்தா போய் ஊரு பூரா பிட்னூ டெஸ்ட் அடிக்காத கதையாக பார்த்து எங்கே பார்த்தாலும் எனக்கு வந்து மணிரத்னம் சார் படத்தில் நடிக்கிறேன், மணிரத்னம் சார் படத்தில் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு 6வது நாள் உன் ஸ்கின்னு சரியில்லைம்மா நீ கிளம்புன்னு சொன்னோடனே அப்படியே உடஞ்சி போய் உட்காந்து அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தெலுங்கில் போய் தெலுங்கில் அதிர்ஷ்டமும் இது வந்து பெரிய லக்காகி அங்கே நாகார்ஜுனான்னு ஒரு பெரிய ஃபேமிலிக்குள்ளே மருமகளாகி அதை நான் நடந்த விவகாரம்லாம் தெரியும். நாக சைத்தன்யாவை கல்யாணம் பண்ணி விவாகரத்தானது. இப்போ சோபிதாவை கல்யாணம் பண்ணிக்கிது. இப்போ கூட ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு இது வந்தது, ஒரு பேட்டி. யார் சோபிதாவையும் நாகா சைத்தன்யா இன்டர்வியூ எடுக்கும்போது உங்கள் காதலை எப்போ சொன்னீங்க அப்படின்னும் போது நாக சைதன்யா சமந்தாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு டைவர்ஸ் பண்ணாத முன்னுக்கே சோபிதாவுக்கு வந்து லவ் சொல்லியிருக்காரு. இப்போ என்னையா இது, சரி அதுக்குள்ளே போக வேணாம், அது போனோம்னா இன்னும் நாரும், அது தேவையில்லை விடுங்க, அது முடிஞ்சு போச்சு. இதில் வந்து சமந்தாவுக்கு வந்து ஒரு பெரிய வரவேற்பு ஆந்திராவில், அதாவது தெலுங்கு ரசிகர்கள்ட்ட கிடைச்சதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, இந்த டைவர்ஸ் இருக்கிற விவாகரத்து இதை தூண்டி விட்டதே சமந்தா தான். அதுக்கு காரணம் என்னன்னா, பல கோடிக்கு அதிபதியான நாகார்ஜுனா கிட்ட இருந்து சில கோடிகளை ஆட்டையை போடுறதுக்காக தான் இந்த பொண்ணு இது மாதிரி பண்ணியிருக்குது. அது வந்து தமிழ்நாட்டு பொண்ணு லேஸ் போட்டது கிடையாது, அப்படி இப்படின்னு கண்ணாமண்ணான்னு எழுதினோடனே ஜீவனம்சம், உங்கள் ஜீவனம்சம் 10 பைசா வேணாம் போங்கடான்ட்டு நீங்களே வச்சுக்கணான்னு சொல்லிட்டு வந்த உடனே தான் சமந்தாவோட ரேஞ்சு வேறு விதமாக மாறிச்சு. மற்றபடி எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா எந்த கண்ணாஸ்பத்திரி திறந்தாங்க, எந்த அன்னதானம் பண்ணாங்க, யாருக்கு வந்து வாரி வழங்கினாங்கன்னு தெரியல. இந்த ஒரு முட்டாள் தெனாலியில் இருக்கிற அந்த முட்டாள் வந்து கோவில் கட்டியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் சொன்னேன் இல்லைங்களா, நடிகைகள் திரைக்கலைஞர்கள் ஒரு கிரேஸ் இருக்கும். அந்த காலத்தில் பயங்கரமாகவே இருந்திருக்குது. இப்போ சீனியர் ரிப்போர்ட்டர்கிட்டலாம் பேசும்போதெல்லாம் பல சம்பவங்களை சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, டி நகருடைய மையத்தில் பழம்பெரும் நடிகை, ஒரு பிரபலமான பழம்பெரும் நடிகை, அவங்க வந்து அப்படி ஸ்க்ரீனில் நின்று சிரித்தாலே போதும் வந்து அந்த ஸ்க்ரீனே போய் முத்தமிட்டவன்லாம் உண்டு. வந்து உண்மையாக வந்து ஆகச்சிறந்த ஹீரோக்கள் கூடலாம் அவங்க நடிச்சிருக்காங்க. அப்படி இருக்க அவங்க டி நகருடைய மையப்பகுதியில் அவங்களுடைய வீடுன்னு சொல்கிறத விட பங்களா, அப்படி கடந்து போகும்போதெல்லாம் அந்த பங்களாவை பார்த்துட்டு போவாங்களாம். வந்து இப்படி இதுதான் இவங்களுடைய, ஏன்னா பேர் சொல்ல விரும்பலை நான், அதனால் வந்து இதே டி நகருக்குள்ளே தான் இப்போ வந்து ஒரு ஃப்ளாட்டில் இருக்கிறாங்க அவங்க. அதை பார்த்துட்டு பார்த்துட்டு போவாங்களாம். போனப்போ என்ன ஆகிப்போச்சு, அந்த பங்களாவுக்கு முன்ன பின்னாடி பங்களா முன்ன இடம் விட்டுருப்பாங்க, அதில் ஒரு நீச்சல் குளம் இருக்கும். கரெக்டாக ஷூட்டிங் இல்லாதனால அந்த அம்மா, அந்த நடிகை வந்து ஒரு 8:30 மணி வாக்கில் நீச்சல் உடையோடு வந்து குளிப்பாங்க. இது அந்த பகுதியில் தெரிஞ்சு போய் கட கட கடன் பக்கத்தில் இருக்கிற மரத்தெல்லாம் ஏறி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு பெரிய விஷயமாயி வெளியூர்லாம் தான் வந்து பஸ்ஸை பிடிச்சின்னு வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற செங்கல்பட்டு, ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவாசத்திரத்தில் வந்து சைக்கிள்லாம் எடுத்துன்னு வந்து இதை பார்க்கணுன்னு ஒரு கூட்டம். அப்புறம் போலீஸ்லாம் வந்து விரட்டிலாம் விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் காம்பவுண்ட் சுவரை மேலே ஏற்றி ஒன்று ஏற்றுங்க, இல்லைன்னா நீச்சல் குளத்தை கொண்டு போய் பின்னாடி வைங்கன்னு சொன்ன பிறகு அந்த காம்பவுண்ட் சுவர் அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை தாண்டி இந்த விண்ணை முற்றுற அளவுக்கு கொண்டு போய் எழுப்பி விட்டதெல்லாம் வந்து அப்புறம் அந்த வீட்டை விற்றுட்டாங்க. இப்போ பிரபலமான ஒரு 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 நிறுவனம் வந்து அதை வாங்கியிருக்காங்க. அது பக்கத்தில் பிரபலமான ஒரு நட்சத்திர ஹோட்டலும் இருக்குது. இது சரி, ஓகே. என்ன சொல்ல வரேன்னா, அந்த காலகட்டத்தில் அது மாதிரி மரத்தில் ஏறி கீழே விழுந்து கை கால் முறிஞ்சு போனவங்களாம் நிறைய உண்டு வந்து. இதெல்லாம் மீறி இந்த 90 காலகட்டங்கள், 80 90 காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நடிகைகளுக்கு வந்து அப்போல்லாம் லெட்டர் எழுதுறது தானே வந்து மூட்டை மூட்டையாக லெட்டர்லாம் கொண்டு வருவாங்க. சில நடிகைகள் சில நடிகர்லாம் என்ன பண்ணுவாங்க, ரிப்ளை பண்ணுவாங்க. அதுக்குன்னு ஒரு ஆளை போட்டு வச்சு ஏற்கனவே பிரிண்ட் பண்ண இருக்கும். அன்புள்ள ரசிகருக்கு நீங்கள் அனுப்பிய கடிதம் எங்களுக்கு கிடைத்தது, மிக்க நன்றி, இத்துடன் நீங்கள் கேட்ட என்னுடைய புகைப்படத்தை இணைத்துள்ளேன் அப்படின்னு சில பேர் வந்து உட்காந்து அது கைப்பட எழுதுவாங்க. வந்து சில இன்ட்ரெஸ்டிங்கான லெட்டர் இருந்ததுன்னா நடிகைகளுக்கு மூட்டை மூட்டையாக லெட்டர் வரும் இல்லைங்களா? இதில் நிறைய பார்த்தீங்கன்னா ரத்தத்திலேயே எழுதி அனுப்புவாங்க. வந்து என்னையா கொடுமையான விஷயம்னா இதெல்லாம் நடந்திருக்குது. வந்து நான் போய் இன்டர்வியூவே பண்ணியிருக்கேன். தேவை அன்னைக்கு அப்படி வந்து சாலை கிராமத்தில் அந்த வீட்டில் ஒரு 5-6 லெட்டரை எடுத்து கையில் காமிச்சிருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த 108 முறை 1008 முறைலாம் ஸ்லோகம் எழுதுவாங்க இல்லைங்களா? அதுமாதிரி இந்த நடிகையோட பேரை பக்கம் பக்கமாக இல்லை நோட்டு நோட்டாக எழுதி அனுப்புறவங்களாம் உண்டு வந்து. இது என்னென்னா இது ஒரு ஒரு கிரேஸ் தான். அப்புறம் ஒரு நடிகை வந்து ஏதாவது ஒரு விழாவுக்கு, ஜவுளி கடை விழாவுக்கு வராங்க, இது வராங்கன்னா அந்த காலகட்டங்களில் பயங்கரமான போலீஸ் பாதுகாப்பு. ஏன்னா வேறு ஒன்றும் கிடையாதுங்க. வந்து இங்கே ஒரு நடிகை பற்றி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு ஒரு டீசரோ ஒரு கிளிம்ஸ் வீடியோவோ ஃபோனில் பார்த்துக்கலாம், சிஸ்டத்தில் பார்த்துக்கலாம். அவ்வளோ தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சு. அப்போ வந்து ஒரு நடிகை பற்றி, நடிகரை பற்றி, ஒரு டைரக்டரை பற்றி செய்தி வரணும்னா பிரிண்ட் மீடியாவில் தான் வரும், ஒரு பத்திரிகைகள் தான் வரும். அதுவும் படிக்க தெரிந்தவங்க ரைட்டு, படிக்க தெரியாதவங்கன்னா அப்புறம் அப்பெல்லாம் டீ கடையில் படி திருந்தந்தி வச்சு சினிமா பக்கத்தில் இருந்தால் பக்கத்தில் இருக்கிற ரெண்டு மூணு பெருசுங்க படிக்காதவங்களாம் வந்து அந்த நடிகை என்ன போட்டிருக்குது படிச்சு காமிங்கன்னு வந்து. இதுக்கு சொல்கிறதுக்கான இப்படி இருந்த காலகட்டம் இன்றைக்கி மாறி போய் கோவில் கட்டுற அளவுக்கு ஏற்கனவே வந்து குஷ்புக்கு கோயில் இருக்குது, கோவில் இருக்குது, கோயில் கட்டிட்டாங்க, கோயில் கட்டி ரொம்ப காலமாக வந்து குஷ்பு கோயில் கட்டிட்டாங்க, குஷ்பு இட்லி, என்ன நதியா வந்து சொல்லும் போது நதியா கம்மல், நதியா சாரி, நதியா ஜிமிக்கி இப்படிலாம் வந்தது. குஷ்புக்கு கோயில் கட்டாங்க, கோயில் கட்டாங்கன்னு ஒரு விஷயம் இருந்தது. அந்த கோயில் யாருன்னா கண்ணிலே பார்க்கல. இப்போ அந்த சமீபமாக அந்த சனாதன தர்மம் அந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருந்தது. சனாதன தர்ம பிரச்சனை பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருந்தப்போ ஒரு வடக்கித்திய சாமியார் கூட துணை முதல்வர் உதயநிதியை வந்து கடுமையாக விமர்சனம்லாம் பண்ணியிருந்தார். சனாதன தர்மத்துக்கு எதிராக பேசுகிறாரு அது இதுன்னு. அப்போ குஷ்பு என்ன சொன்னிருந்தாங்கன்னா, நான் வந்து ஒரு முஸ்லீம் பின்னணியில் குடும்பத்திலிருந்து வந்தவா, ஆனால் எனக்கு ஒரு இந்து முறைப்படி ஒரு கோயில் கட்டியிருக்காங்க, இதுதானே சனாதன தர்மத்தினுடைய உச்சம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரைட் அப்படின்ட்டு ஒரு பிரபல வாரதழ் என்ன பண்ணாங்க, உண்மையிலே குஷ்புக்கு எங்கே கோயில் கட்டியிருக்காங்க அப்படின்னு தேடி கண்டுபிடிக்காத ஒரு ஆர்டிக்கலாகவே போட்டிருந்தாங்க. கண்டுபிடிச்சி திருச்சிலேருந்து புதுக்கோட்டை போகிற வழி, அது வந்து குண்டூர் பர்மா காலனி அப்படின்ற ஏரியாவில் கோவில் இருக்குன்னு பேச்சு வாக்கில் அவங்களுக்கு வந்துருக்கு. போய் என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே இங்கே திரிஞ்சு கிரிஞ்சு ஒரு நபரை பிடிச்சி, பவுல்ராஜன் நினைக்கிறேன், ஒருத்தரை பிடிச்சி கேட்ட பிறகு அவர் கக்கா புக்கான்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாராம். அது என்னங்க நீங்கள் இவ்வளோ பெரிய பத்திரிகையாக இருக்கிறீங்க, நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா, ஏங்க குஷ்பு கோயில் கட்டினது நீங்கள் தான். ஆமாங்க இருங்க உட்காருங்கன்னு சொல்லி ஒரு டீ கடையில் உட்கார வச்சு டீயெல்லாம் வாங்கி கொடுத்து அது என்ன நடந்தது தெரியுமாங்க அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காரு. வந்து எட்டுப்பட்டி ராசாவோ ஏதோ ஒரு படம், சின்ன தம்பியோ ஏதோ ஒரு படம் பார்த்துட்டு நண்பர்களோட இவங்கெல்லாம் நைட் ஷோ முடிச்சுட்டு அப்படி வந்திருக்காங்க. அந்த நைட் ஷோ போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு நண்பர்களோடு சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, குஷ்புவோட தீவிர வெறியர்கள், மவனை நம்ம கட்டினா நம்ம ஏரியாவில் குஷ்புக்கு ஒரு கோயில் கட்டினண்டா அப்படின்னு முடிவு பண்ணி பேசியிருந்துக்கிறாங்க. நைட் ஷோ முடிச்சுட்டு பார்த்துட்டு வரும்பொழுது வழக்கமாக அந்த கேங்க்லேருந்து ஒருத்தர் இருப்பார்ல, அந்த நபர் வரல. அவர் வந்து கையில் வந்து பிட் நோட்டீஸோட ஓடி வந்திருக்கிறார். ஓடி வந்தோடனே, டேய் சினிமாவுக்கு வராத என்னடா பிட் நோட்டீஸ் தூக்கின்னு வந்த நேரத்துலன்னு சொல்லி அதை தூக்கி கீழே எறிஞ்சிருக்காங்க. டே டே ஏன்டா கீழே போட்ட கீழே போட்ட அப்படின்னு உடனே என்னடான்னு அதை எடுத்து படிச்சு பாடுறான்னு எடுத்து படித்து பார்த்தா, இது மாதிரி நடிகை குஷ்புக்கு நாங்கள் கோயில் கட்ட போகிறோம், நீங்கள் வேண்டிய நிதியை கொடுங்க அப்படின்னு இவங்களுக்கே ஷாக் ஆகி போச்சான். டே நேற்று சும்மா தானடா பேசியிருந்தோம், ஏன்னா கோயில் கட்டினா என்னதான், இதை கொடுத்து தான் பார்ப்போம் இந்த நோட்டீஸை அப்படின்னு என்ன பண்ணியிருக்காங்க, திருச்சியில் போய் மலைக்கோட்டை ஏரியாவில் இந்த நோட்டீஸ் நின்று கொடுத்துருக்காங்க. பெரும்பாலும் பிட் நோட்டீஸ் கொடுத்தா என்ன பண்ணுவாங்க, வந்து ஒன்று படிப்பாங்க, இல்லை படிக்கலனா கூட சரி நாலாம் அடிச்சு கீழே போட்டுருவாங்க. யாராவது ஒரு சிலர் தான் சரி கொடுத்தாலும் அவங்க பக்கத்தில் நிற்கிறாருன்னு சும்மா நாம் கேவசன் பேக்கெட்டில் போட்டுன்னு கொஞ்சம் தூரம் போனோடனே அதை தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் இந்த நோட்டீஸை ஒருத்தர் கூட கீழே போடலையா, ஒருத்தர் படிச்சுக்கிட்டே போறாரா இவங்களை பார்க்குறாரா, படிச்சுக்கிட்டே போறாரா இவங்க பார்க்குறாரா. அதன் பிறகு என்ன ஆகி போச்சான், கீழே அட்ரஸோடு போட்டாங்களே நிதி தாருங்கள்னு மூட்டை மூட்டையாக லெட்டர் வர ஆரம்பிச்சுதான். அந்த லெட்டரில் கண்ணாமண்ணான்னு இப்போ நம்ம திட்டுறோம்ல அது மாதிரி கண்ணாமண்ணான்னு திட்டி, இந்த ஏரியாவில் புறம்போக்கு நிலம் இருக்குது, அங்கே வந்து கட்டிக்கோ, உனக்கெல்லாம் வேறு வேறு தொழில் இல்லையாடா அப்படி இப்படின்னு பேசி கடைசியில் வந்து கோயிலும் கட்டல ஒன்றும் கட்டல. ஆனால் இந்த விவகாரம் என்ன ஆகி போச்சு, பெரிய சர்ச்சையாச்சு. என்னென்ன ஏங்க ஒரு 1000 பிட் நோட்டீஸ்னா கூட என்ன ஆச்சு பாருங்க, வந்து அதுவும் திருச்சி மாதிரியான ஒரு ஏரியாவில் கொடுத்துருந்தா அது 1000 லட்சம் லட்சம் கோடியாக மாறி மீடியாக்களில் செய்தியாக மாறி அது வரைக்கும் யாருமே குஷ்புவோட கோயிலை கண்ணிலேயே பார்க்கல வந்து இதுதான் உண்மை, அப்படி ஒரு கோவிலே கட்டல அப்படின்ட்டாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா நமிதாவுக்கு கோயில் கட்டாங்கன்னு வந்து அந்த கோயிலும் யாரும் பார்க்கல. ஆனால் சமீபத்தில் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு நமிதா அவங்க கணவரோட போனப்போ நிறுத்தி, நீங்கள் வந்து இந்து தானா, அப்படி இந்துன்றதுக்கான சர்டிஃபிகேட் கொண்டு வாங்கணுன்னு அங்கேயே நின்று ஒரு வீடியோ போட்டு, என்னை பார்த்து யார் என்ன கேட்டாங்கோ, நான் இந்துன்னு கேட்குறாங்கோ, நான் வந்து அந்த இதுவில் இருக்கிறேன் இந்த இதில் இருக்கிறேன்னு அந்த அம்மா ஒரு வீடியோ போட்டோன்னா அது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. ஆனால் மற்றபடி கோவிலே கட்டல. இதுக்கு இடையில ஒரு தமாஷான ஒரு விஷயம் வந்து, நிதி அகர்வால்னு ஒரு நடிகை உங்களுக்கு தெரியுங்களா? இந்த ஈஸ்வரன், பூமி இந்த மாதிரியான படங்களில் நடிச்சிருந்தார். திடீர்னு அந்த நடிகை என்ன ஆகி ஒரு ப்ரெஸ் மீட்டு, எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஆரியபுரத்தில் இருக்கிற ஒரு பிரபலமான ஹோட்டலில் கூப்பிட்டு எனக்கு வந்து முகலிவாக்கம், சென்னை போரூர் பக்கத்தில் முகலிவாக்கத்தில் என் ரசிகர்ஸ்லாம் ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு கோயில் கட்டுறாங்க அப்படின்னு பக்குன்னு ஆகி போச்சு வந்து. ஏன்னா நடிச்சு நடிக்க வந்தது ஒரு 3 படம் கூட இல்லை, அதுவும் 2 படமும் ஃப்ளாப்பு, ஒரு படம் ஓடிடியில் வந்ததுன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளே நிதி அகர்வாலுக்கு கோயில் கட்டுறவளுக்கு யார் நிதி கொடுத்தது அப்படின்ற அளவுக்கு வந்து பெரிய இதுவாகி திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து சில ஸ்டில்ஸ்லாம் எடுத்து நிதி அகர்வாலே போட ஆரம்பித்தாங்க. இது நான் கிடையாதுங்க, இதுக்கு எனக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு பக்கத்தில் யாரோ மேனேஜராக ஒரு பேண்டோ போட்டோம்லாம் இல்லை இல்லை சார், நிதி அகர்வால் நடித்த இந்த 2 படங்களும் பார்த்து சென்னை போரூர் பக்கத்தில் இருக்கிற முகலிவாக்கத்தில் வெறிகொண்ட ரசிகர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த சிலையை வந்து மார்பளவு சிலையை வந்து இது பண்ணி அதுக்கு பாலபிஷேகம்லாம் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. பின்னாடி பேனர்லாம் வச்சு இது பண்ணியிருக்காங்க. இது என்னென்னா முழுக்க முழுக்க பப்ளிசிட்டின்னு அப்பயே தெரிஞ்சு போச்சு. வாய்ப்புக்காக இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதில் யாரோ ஒரு ஐடியா வித்தியாசமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பக்கம் இது. ஆனால் இப்படியா வந்து இந்த நடிகைகளுக்கு அதை கட்டுறோம் இதை கட்டுறோம் கோயில் கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்பொழுது ஆந்திராவில் ஒரு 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 நபர், அதுவும் சாதாரண நிலையில் உள்ள குடும்பத்தை சேர்ந்தவர், சமந்தாவுக்கு ஒரு கோயில் கட்டி. சமந்தா வந்து ஒரு பிறப்பால் கிறிஸ்துவ பெண், நம்ம கிறிஸ்துவ பெண் அப்புறம் இந்து பெண் இதெல்லாம் சொல்ல தேவையில்லை. ஏன்னா அதே பிறப்பால் கிறிஸ்துவ பெண்ணாக இருந்து ஒரு பெரிய வீட்டுக்கு இந்து கடவுளை கும்பிடக்கூடிய இந்து பாரம்பரியம் மிக்க நாகார்ஜுனா வீட்டுக்கு போய் அங்கேருந்து வெளியே வந்த சம்பவங்கள்லாம் உண்டு. இன்றைக்கி வந்து சொந்த படமே வந்து தயாரிக்கிற அளவுக்கு சமந்தா வந்து உயரத்துக்கு வந்தாச்சு. ஆனால் இதை வந்து ஒரு வேலையாக எடுத்து பண்ணி இதுக்கு ஒரு பப்ளிசிட்டி செஞ்சு இதுக்கு வந்து ஒரு சூடம் காமிச்சு இதுக்கு வந்து பாலபிஷேகம் பண்ணி எவ்வளோ பெரிய கேவலமான ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் எம்ஜிஆருக்கு ஊருக்கு ஊருக்கு செலவு வச்சுருக்காங்க. எம்ஜிஆருக்கு வந்து செலவு வச்சு எம்ஜிஆர் வந்து இந்த கேட்டகரிக்குள்ளேயே வரவே மாட்டார். அவரை வந்து வள்ளலாகவும் கடவுளாகவும் அப்படி பார்க்கப்பட்டோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா விருதுநகர கோயில்பட்டிலேயே ஒருத்தர் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற எம்ஜிஆர் சிலையை அவருடைய சொந்த செலவில் பராமரித்து அதுக்கு டெய்லியும் ஒரு மாலை வாங்கி போட்டு அதை சுத்தம் பண்ணி அவரே அதை பராமரிச்சுட்டு வர்றாரு. இது வேற. அது எம்ஜிஆரால் பயன்பெற்றவர்கள், எம்ஜிஆர் முதல்வராக இருந்து முதல்வராக இருக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு வள்ளலாக இருந்த ஒரு நபர் வந்து ஆனால் இப்படி போய் பண்ணுறதுலாம் வந்து கேவலமான ஒரு விஷயமா இல்லையா? இதெல்லாம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தொடர்ந்துருச்சுன்னு வச்சுங்க. இதெல்லாம் வந்து ஏதோ நான் சொல்கிறேனே வந்து இந்த அதுவும் சவுத் இந்தியா ஒரு பின்னு கேரளாவில் இதை சேர்க்க வாங்கினாங்க. உண்மையாக கேரளாவெலாம் சேர்க்க வேணாம். கேரளாவில் மம்முட்டி ஓப்பனாகவே அடித்தார் வந்து, ஏம்பா தமிழ்நாட்டில் இருந்தால் ஆந்திராவில் இருந்து தான் நீங்கள் வந்து நடிகர்களை முதல்வர் ஆக்குவீங்க, எங்கள் ஊரில் எங்கெல்லாம் நாங்கள்லாம் பண்ணவே மாட்டோம் அப்படின்னு ஓப்பனாக அடித்தாங்க. அந்த கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு இந்த கேட்டகரிலாம் வெறி பிடித்த ஒரு சினிமா ரசிகர்கள், மூடம் கட்ட சினிமா ரசிகர்கள். இந்த எல்லாரையும் சொல்லலை, இதுமாரி சமந்தாவுக்கு கோயில் கட்டுறேன், நமிதாவுக்கு வந்து இது பண்ணுறேன், அப்புறம் வந்து குஷ்புக்கு வந்து ஆள் உயர செலவைக்கிறேன், இது என்னங்க இதெல்லாம் வந்து கேட்குறதுக்கே வேதனையாக இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.